ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனிதாக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா மிதுக்கு வந்து அம்மா போட்டிருந்துச்சு, போகவே முடியல. அதுவும் சம்மந்திக்காரவங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால போகலை. இப்போ மூணு தலைக்கு ஊற்றிட்டாங்க. சரி தான் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வாங்க அங்கே போயிட்டு பார்த்துட்டு வரலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மாசமா இருக்கும்போது, பாப்பா மாதம் வயிற்றுல இருக்கும்போது இந்த வாய்க்கால தான் நாங்கள் மீன் பிடிக்க வந்தோம். சரி வரும்போது பார்த்தா கிளைமேட் அழகா இருந்துச்சா, சரி அப்படியே இங்கே நின்று பேசியாச்சு. நல்லா இருக்கு இந்த இடம். சில்லுன்னு காத்து. நாலு சைடு பார்த்தீங்கன்னா வயல் நல்ல நாத்து இருந்தா.
சூப்பராக இருக்குல்ல? இது எங்கள் ஊர் சென்ட்ரு மையம் இது. அன்றைக்கி துணி விட தானே?
ஆ இங்கேதான் மீன் பிடிச்சிங்களா?
ஆ, இங்கே போய் பிடிச்சேன்.
மீன் பிடிக்கிற இடம் அங்க இருக்கு அந்த கதவு. சரி பிள்ளைய வச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போகல, அப்படியே இங்கே நின்னாச்சு. சரி வாங்க போயிட்டு வருமா.
ஓகே.
பாப்பா வேற தூங்கிட்டு இருந்தாங்க. தூக்கணுன்னே டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா மகிமி இது வந்து வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தே பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு மாசம் போல ஆயிடுச்சு, வரல.
ஆமாம்.
பாப்பாவுக்கு ஒரு ஏக்கம் இருக்குது. சரி பாப்பாவும் கொண்டு போய் காட்டி விட்டுட்டு பா மகிமிது பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பியாச்சு. வாங்க.
எதுக்கு அம்மாவில் கேட்டிருந்தாங்க பத்தியா இல்லையா?
ஆமா நேற்று கேட்டிருந்தாங்க.
ஆ, இது அம்மா வந்து இப்போ கேட்டிருந்தாங்க, என்ன மகிமிதியோ காணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
இதனாலதான் பாப்பா ரெண்டு பேருமே வர முடியல.
ஆ, அதுக்காக வரல, அம்மா போட்டுருந்துச்சி. சம்மந்திக்காரவங்க பார்க்கக்கூடாது, அக்கா தங்கச்சி முறை போய் பார்க்கலாம், அதை நாங்கள் பார்க்கக்கூடாது.
ஆமா
அதுக்காக சரி மூணு தண்ணி விட்டாச்சு, போய் நாங்கள் பார்த்து வரோம்னு சொல்லி இப்போ கிளம்பியிருக்கோம்.
போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வேற சனிக்கிழமை, நாங்கள் போகிறோம்.
சரி.
மகி மீது கிளம்புனா கிளம்புனதான் இன்னைக்கு லீவ் வேறையா, சனி ஞாயிறு லீவ் வேறையா.
ஆமாம்.
கிளம்புனாலும் கிளம்பிடுவாங்க. அப்படி கிளம்புனா அழைச்சிட்டு வந்துட வேண்டியதான்.
சரி, போய்ட்டு வரலாம்.
ம் சரி போவாங்க.
சா கிளைமேட் சூப்பராக இருக்குல்ல? சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
வியூ பாயிண்ட்ல நல்லா இருக்கு. மலைக்கோட்டை நாங்கள் ரெடியாக தான் எடுத்துகிட்டு போகிறோம். மழைக்குள்ளே வந்தால் என்ன பண்ணுறது, அவங்க போட்டுக்கலாம் என்ன பரவாயில்ல, நான் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க உள்ள வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக டிவி பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு மேடமும். வாங்க.
<laughs>
எப்படி இருக்கு? நல்லா இருக்கியா?
ஆ
பரவாயில்லையே, மூஞ்சி தெளிஞ்சிட்டு.
நேத்து வீடியோல என் நிலாதங்கம் என் நிலாதங்கம் என் நிலாதங்கம் முத்த வர்றாளோட அள்ளி அள்ளி.
ஆ சரி விடுங்க விடுங்க. அதுக்கு பாப்பாவுக்கு அந்த ஏக்கம் இருந்திருக்கு. ஏன்னா இப்ப கண்டிப்பா பாப்பா விட்டு வருவாள் இப்ப வரல. அதுக்கு
ஏ
யாரது?
யாரது?
மிட்டாய் கேட்கிறோம்.
ஐயோ, இது என்ன இது?
இல்ல இல்ல,
பாப்பாதான் பிடிக்கணும்.
எங்க முட்டாய் இல்லையா?
அட பாவி, அம்மா
அந்த இதுல முட்டாய் இருக்கு பாருங்க, அந்த கவர்ல.
சரி, கடையை காலி பண்ணிட்டீங்களாக்கா?
கடையில ஜாமான்
அம்மா முட்டாயா?
மறுபடியும் ரீஓபன்.
அம்மா கிரிக்கெட் அம்மா
கடை மறுபடியும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் வந்து ஓபன் பண்றாங்கம்மா.
என்ன பண்றீங்க இங்க?
எப்பா
எனக்கு ஒரு இந்த அக்கா இந்த அக்காவுக்கு இந்த அக்காவுக்கு ஆ
பாசத்தை பகிர்ந்து கொள்கிட்டு இருக்கோம்.
லேசா கொடுக்குறாரு.
நிறைய
இல்ல நான் தான் லேசா கச்சிட்டு நிறைய குத்துச்சு பாப்பாவுக்கு.
அப்படியா?
அப்புறம்
அப்புறம் பாப்பாவுக்கு தான் இருக்கேன். யாருடா டான்ஸ் ஆடுறீங்களோ?
டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆடுங்க ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க.
மாமா கூப்பிட்டியா? மாமா இருக்காங்களே, மாமா எங்க?
மாமா எங்கடா? இது நிலா, மாமா எங்க?
தம்பி சி பா வா நிலா வா ஜேசிபி வீடியோ வா.
பா மாமாட்ட போவோம். இங்க வா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அக்காட்ட பா அம்மளு
ஏ இங்க மாமாட்ட போவோம். மாமாட்ட
ஜேசிபி நாங்க ஜேசிபி வீடியோ பார்க்கோம்.
பாருடா,
மாமா எங்க?
மாமா எங்கடா?
இந்த மிட்டாய், மிட்டாய் தான், மிட்டாய் தான்.
மாமா எங்க?
முட்டாய் எங்க முட்டாய் எங்கன்னு சொல்லி வெறுங்கையா கொடுக்குறாங்களேன்னு யோசிக்கிறேன். மாமா ஏமாத்தி தூக்குறீங்களா?
அதானே.
இந்த டீ வர, டீ வர.
நிலா டீ குடிக்க குடிக்கிறா.
உக்கார.
டீ போட்டு உனக்கு
நீங்க அக்கா மேல உட்காந்து சித்து.
நானும் இருக்கிறேன்.
இலை கொடு, தட்டு கொடு, தட்டு கொடு. அதை எடுடி, அதான் வேணும் நம்மளுக்கு சாப்பிடறதுக்கு.
இந்தா இந்தா பிரியா.
ஏன் இலை தட்டு கொடுடா.
இது அம்மாசை கட் பண்ண இலை.
அம்மா என்ன எனக்கு ரொம்ப
ஏய், எப்படி எப்படி?
பாப்பாவுக்கு ஒரு இலை. இந்த இந்த சாப்பிடு, இந்த இருக்கு. குட்டி இலை பாப்பாவுக்கு.
எனக்கு எனக்கு குட்டியான ரொம்ப எனக்கு ரொம்ப.
ஆ சம்பளம் கொல்லி போட்டு உட்காந்து அப்படி உட்காந்து. ஆ ம்
ஹாய் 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 ஹாய்
பாப்பா நிறைய கிளிக்கிறது.
இலைய அவளுக்கு இலை செட் ஆகாது. அங்க வைக்கணுமா? அக்கா ஒரு கரண்டி ஒண்ணு எடுத்துருவாங்களே.
பண்ணுங்க.
எல்லாரும் தொட்டாங்கன்னா நானும் தொடுவேன். ஆமா நானும் தொடுவேன். ஐயோ இப்ப இலைக்கு ரொம்ப ஆபத்தா இருக்குமா சார்? வேணா கூட கையில கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு.
தட்டு.
இனிமே சாப்பிடறதுக்கு முன்னாடியே வந்து சாப்பிடறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இலை கிழிந்து விட்டது.
சிக்கன் ரைஸ்
ம் அங்க வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்டா.
பத்தியா இல்லையா? அங்கே வைக்கணுமா?
என்ன வேணாலும் ஓகே, புரோட்டானாலும்
அங்கே அங்கே அடுத்து அங்கே வைக்கணுமா?
எனக்கு வைங்க, நானும் சாப்பிட்றேன்.
இலை ரொம்ப சின்னதா இருக்கே.
அதான் அம்மா அவங்க ஆத்தா கட் பண்ணிட்டு வந்து
அண்ணா உங்களுக்கு
சாப்பிடுங்க தான்.
அந்த இலையடு மகி.
நானும் உட்காரேன்.
ம்
இந்த
பிரியா எப்படி திரும்பி உட்காரு பிரியா அப்படி.
ம்
ஆ
ஐயப்பா,
ம்.
ஒரு முக்குல முக்குறாங்க மேடம்.
எப்ப இலை வேற காலை சம்பளம் கூலி போட்டு உட்கார்ற. இந்த இப்படி வச்சு இந்த எல்லாரும் வச்சிருக்க
பிரியா உட்கார், தள்ளி உட்கார் பிரியாணி, நீ புள்ளைய மறைக்கிற. ஆ
ஏம்மா ஒண்ணு நவரு சொல்லுமா, நீங்க சம்பளம் கூலி ஐயோ உங்களுக்கு தட்டு செட் ஆகாதியா.
ம் ம் தட்டில் கொடு.
சரி அப்படி உட்காந்து சாப்பிடு.
ஆ அவ்வளோதான், சாப்பிடு சாப்பிடு.
சூப்பர், வெரி குட்.
காரணம் மாதிரியா பிள்ளைங்களுக்கு நம்மளுக்கு ஓகே.
நம்ம சொல்லிருக்கணும், தப்பு பண்ணிட்டோம்.
என்ன பாப்பா உங்க அம்மா மைக்கில் உட்காந்து சாப்பிடுது?
என்னடா அது? என்னடா ஆத்தா எங்கடா? ஆத்தா எங்க? எங்க?
காரம் காரம் சாப்பிடுங்க, பாப்பாவே காரம் சாப்பிடுது. நீங்க காரம் இப்ப சாப்பிடுறதே கிடையாது.
மிது மகி சாப்பிடுவா, மிது மிது சாப்பிடுவா, மகியை சாப்பிட
தண்ணி போய் மொண்டு வந்து கொடுக்குறியா அக்கா? கொஞ்சம்.
அண்ணா நீங்க சாப்பிடலையா?
சாப்பிடுங்க தான்.
வேண்டாம்.
அண்ணா டைம் எங்க போற? அம்மா சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து கை கழுவ போறாங்க.
ஐயோ, அவன் அவன் பேர் என்ன?
ஒரு பருக்க கூட உள்ள போல.
அங்க மாட்டிக்காத வந்துட்ட.
கறி வாங்கிட்டு வர போறேன்.
போகதா, கூட்டு வந்துருங்க தான்.
அம்மா அம்மா என்னை காப்பாத்துங்க, மகி வீட்டுக்கு கிளம்புற வரேன்னு சொன்னா அதனால வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா அம்மா, நானும் போறேம்மா.
மிது ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அக்கா இர நாளைக்கு போலாம் அப்படின்னு சொன்னா நாங்க ஆடெல்லாம் வர்ற வந்து வர்ற பிளான் மட்டும் தான் இருந்துச்சு, தங்குற பிளான் எங்களுக்கு இல்ல.
அம்மா
அங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வீட்டுல அம்மா அப்பா இல்லைனால ஆடு மாடு கட்டவே இல்லை, கட்டாம தான் வந்துட்டோம்.
அடுத்த வாரம் அங்க போய் இருக்கலாம். அடுத்த வாரம் அம்மாச்சும் வந்துடும்.
வேண்டாமா.
எப்படி
அம்மா அம்மா
இந்த வாரம் போகக்கூடாதுடா.
சரி
அவ்வளவு இவ்வளவு நாள் தாக்கு பிடிச்சதே பெருசு, ஒரு மாசம் போல.
ஆமா, இன்னும் அதுக்கு போகக்கூடாது.
சரி பிரியா, போய்ட்டு வருமா, கிளம்புவோமா?
சரி நாங்களும் பொழுது போயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்ப.
அடுத்த வாரம்.
சரி வரட்டுமே அக்கா, வரட்டுமே அக்கா.
ஏன் அது
ஆ இப்போ மூணு தண்ணி விட்டாச்சுல, அது ஒரு பிரச்சனை இல்லை, அதனால.
அன்னைக்கு தானே விட்டாச்சு.
சரி கிளம்புறதா இல்ல கிளப்பி விடுங்களேன் என்ன.
அடுத்த வாரம் போயிடலாம், தங்கி இருக்கேன்.
சரி விடுங்க, அழுவாதீங்க. ஒரு ரெண்டு நாள் அட்ஜஸ்ட் பண்ணீங்க. இந்த ஒரு வாரம் அடுத்த வாரம் வந்துருங்க, அடுத்த வாரம் வாங்க.
அடுத்த வாரம் அம்மாச்சும் இல்லை, ஐயாவும் இல்லை.
அம்மா ப்ளீஸ், நான் பிரியா கார்டு படிக்கப்பேன்.
அம்மாச்சி ஐயாவும் இல்லைன்னா பிரியாக்கா வந்து அடிச்சு உங்களை வரட்டி விட்டு போனாமா.
ஆச்சியை பார்த்து போறீங்களா?
ஆஹ் சரி நான் போயிட்டு வரோம்.
ம், அப்புறம்.
அம்மா என்னம்மா, நான் பெரிய கார்டு
சரி ஓகே, கிளம்ப வேணாம், போய்ட்டு வருமா, பாய்.
டக்குனு கலந்து.